கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் தமிழ் சினிமாவுடைய புகழின் உச்சத்தில் இருந்த காலகட்டம்.
நான் நிரந்தரமானவன் அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணம் இல்லை.
கவிஞர் வாலி அவர்கள் அப்பதான் சினிமாக்குள்ள நுழைஞ்சு நமக்கு ஏதாவது ஒரு அங்கீகாரம் கிடைச்சிடாதா, பாடல் எழுதி வாழ்க்கையில முன்னாடி வந்துட மாட்டோமான்னு சொல்லி கடுமையான போராட்டங்களை சந்தித்திருந்த வேலை அது. ஆனாலும் அவர் நினைச்ச மாதிரி அவ்வளவு ஈஸியா சுலபமா அவருக்கு வாய்ப்புகள் வரல. வந்த வாய்ப்புகளும் மிகப்பெரிய வெற்றியை தரல. இதுக்கப்புறம் நம்ம தமிழ் சினிமாவோட வாழ்க்கையை ஓட்ட முடியாது, அதனால வேற வேலைக்கு போயிடலான்னு முடிவெடுத்திருந்தார் கவிஞர் வாலி. அந்த சூழல்ல கவியரசர் கண்ணதாசன் எழுதிய ஒரு பாடலை கேட்ட வாலி, இனிமே நம்ம வாழ்ந்தாலும் செத்தாலும் சினிமா தான் அப்படின்னு முடிவு பண்றார். அது என்ன பாடல், என்ன படத்தோட சூழல் எழுதுனது, கவிஞர் வாலிக்கு அது எந்த உத்வேகத்தை கொடுத்தது. இதுல புரிய வேடிக்கையான விஷயம் என்ன அப்படின்னா, கவியரசர் கண்ணதாசனுக்கு எதிராக வாலியை கொண்டாந்து நிறுத்தியதே அந்த பாடல் தான். அதுக்கப்புறம் தான் கண்ணதாசன் வாலி இந்த ரெண்டு பேருக்கும் தொழில் முனை போட்டிகள், ரெண்டு பேருக்கும் ரொம்ப ஆரோக்கியமான நட்புகள் இருந்தாலும் தொழில ரெண்டு பேரும் எதிரெதிரா கடையை விரிப்பதற்கு, எதிரெதிரா பாடல் எழுதுவதற்கு தத்துவங்கள், இவங்க வந்து ரெண்டு வேறு அரசியல் கொள்கைகளை சார்ந்தவங்க. திமுகவுக்கு எதிரான நிலைப்பாட்டுல கவியரசர் கண்ணதாசன் இருந்தாரு, எம்ஜிஆருக்கு ஆதரவான நிலையில வாலி அவர்கள் இருந்தாரு. இந்த மாதிரி ரெண்டு பேர் இருந்தாலும் இந்த ரெண்டு பேருக்குமே ஆத்மார்த்தமான நட்பு இருந்தது. சரி, கவியரசர் கண்ணதாசனும் வாலி அவர்கள் எந்த அளவுக்கு ஆத்மார்த்தமான நட்பு உள்ளவங்க அப்படின்னா, வாலி அவர்கள் எழுதிய மிகச்சிறந்த பாடலை கேட்டா கண்ணதாசன் அவர்கள் உடனே தன்னுடைய டிரைவர்கிட்ட வாட் 69 சொல்லிட்டு ஒரு வெளிநாட்டு மது, இந்த மது வகையை அவர்கிட்ட வாங்கி கொடுத்து வாலி அவர்களுடைய வீட்டில் கொண்டு போய் கொடுக்க சொல்லுவாராம். அந்த அளவுக்கு உச்சி முகர்ந்து பாராட்டக்கூடியவர் தான் கவியரசர் கண்ணதாசன். வாலி அவர்களே என்ன சொல்லியிருக்காரு பிற்காலத்துல அப்படின்னா, கண்ணதாசன் அவர்கள் இந்த தமிழ் சினிமாவுடைய உச்சத்துல இருந்தபோது அவர் நினைச்சிருந்தா எங்களை மாதிரியான ஆட்களை இந்த சினிமாவுக்குள்ள உள்ளே விட்டுருக்க முடியாது. ஏன்னா அவ்வளோ மோஸ்ட் இன்ஃப்ளூயன்ஸ்டான ஒரு ஆளு, அரசியல்லையும் சரி தமிழ் சினிமாவிலையும் சரி. கண்ணதாசன் வந்து அவருக்கு பாட்டு கொடுக்காதீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா கொடுக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி இடத்துல இருந்தாலும் தனக்கு சக போட்டியாளன் கூட வளரணும்னு நினைக்கக்கூடியவர், பொறாமப்படவே மாட்டார். அந்த மாதிரியான ஒரு குணங்கள் கொண்டவர் தான் கவியரசர் கண்ணதாசன் சொல்லிட்டு வாலி பதிவு பண்ணியிருக்கார். கவியரசர் கண்ணதாசனுடைய மகனான ஐயா அண்ணாதுரை கண்ணதாசன் அவர்கள் அப்போ வந்து 10th படிச்சுட்டு இருந்திருக்காரு, அடையாறுல இருக்கிற ஒரு கிறிஸ்டியன் ஸ்கூல்ல. அப்போ அண்ணாதுரை கண்ணதாசனை யாராவது கோவப்படுத்தணும் சீண்டணும் அப்படின்னா அவங்களுடைய சீனியர்ஸ் கிளாஸ்மேட்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அவர் நடந்து போகும் பொழுது வாலி மாதிரி பாட்டு எழுத முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாதுரை கண்ணதாசன் அவர்களை சீண்டுவாங்கன்னா, வாலியை புகழ்ந்து பேசுறதும் அதனால கண்ணதாசன் அவர்களை வந்து அவங்க சீன்றதுமா இருந்திருக்காங்க. இதை கேள்விப்பட்ட பிரின்சிபல் இவரை வந்து அவருடைய ரூமுக்கு முன்னாடி முட்டி போட்டு கையில செங்கல்லாம் கொடுத்துட்டு அது மாதிரி பனிஷ்மெண்ட் பண்ணுவாங்களாம். இருந்தாலும் கூட ஒவ்வொரு வாரமும் இந்த வழியெல்லாம் தாங்கிட்டு மறுபடியும் அந்த பசங்க சீண்டும் பொழுது தன்னுடைய அப்பாவுக்காக போய் சண்டை போடுவாங்கன்னா அண்ணாதுரை கண்ணதாசன். இப்படியான சூழல்ல தான் கவியரசர் கண்ணதாசன் அவர்களுடைய மகளுக்கு திருமண ஏற்பாடு நடந்திருக்கிறது. அதுக்கான பத்திரிகையை அடிச்சு கண்ணதாசன் அவர்கள் அண்ணாதுரை கண்ணதாசன்கிட்ட மொத்த பத்திரிகையும் கொடுத்து, இந்த சினிமாவில் இருக்கிற அத்தனை பேருக்கும் நீ பத்திரிகை கொடுத்துரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்படி இவருக்கு வழங்கப்பட்ட பொறுப்புல ஒண்ணு வாலி அவர்களுக்கும் பத்திரிகை கொடுக்கறது. ஆனா அண்ணாதுரை கண்ணதாசனுடைய நினைப்பு என்னன்னா, அந்த வாலியை நேரா பார்த்தா ஒரு அடியாவது அவரை அடிச்சிடணும் அப்படிங்கிறது அவருடைய நினைப்பு. ஏன்னா தன்னுடைய அப்பாவை வந்து வாலிய பெயர் சொல்லிதான் சீன்றாங்க அப்படிங்கிறதுனால ஒரு காரணம் சொல்ல முடியாத மிகப்பெரிய வெறுப்பு வாலி அவர்கள் மீது இருந்திருக்குது. அதனாலேயே வாலிக்கு கொடுக்க வேண்டிய பத்திரிகையை கொடுக்காம காலத்தை தாழ்த்திக்கிட்டே இருந்திருக்கிறாரு அண்ணாதுரை கண்ணதாசன். மற்ற எல்லாருக்கும் பத்திரிகையை கொடுத்திருக்கிறாரு. அப்படியான சூழல்ல ஒரு நாள் கவியரசரும் வாலியும் ஒரு பாடல் கம்போசிங்ல ஒரே ஆபீஸ்ல நேர் நேரா சந்திச்சிருக்கிறாங்க. சந்திக்கும் பொழுது கண்ணதாசன் அவர்கள் கேட்டிருக்காரு, என்னுடைய மகனுடைய பத்திரிகை உனக்கு வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு, வாலி இன்னும் வரலையே அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்த கண்ணதாசன் அவர்கள் அண்ணாதுரை ஐயாவை கூப்பிட்டு, என்ன நீ இன்னும் பத்திரிகையை கொடுக்கலையா அப்படின்னு சொல்லி சத்தமா கோவமா பேசியிருக்காரு. ஓகே, அப்பாவுக்கு தெரிஞ்சு போச்சு, இனிமேல் பத்திரிகை கொடுக்காம இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு வேண்டா வெறுப்பா பத்திரிகையை எடுத்துட்டு, அதுவும் கண்ணதாசன் ப்ரொடக்ஷன்ஸுடைய அதே ஆபீஸ் இருந்த அதே தெருவுல இந்த ஆபீஸ்க்கு ஆப்போசிட்டே வாலியின் வீடு இருந்திருக்கிறது. அந்த வீட்டுக்கு அண்ணாதுரை கண்ணதாசன் போயிட்டு கதவை தட்டியிருக்காரு. கதவை திறந்த ஒரு பனியனுடைய ஒருத்தர் கதவை திறந்திருக்கிறாரு. வெத்தலை போட்ட அதே வாயோட, வாப்பா நீ யாருன்னு கேட்டிருக்காரு. நான் அண்ணாதுரை, நான் கண்ணதாசனுடைய மகன் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே இப்போ வாலி அவர்கள் அண்ணாதுரை கண்ணதாசனை கட்டி பிடிச்சிட்டு, என்னுடைய தாத்தா பேரு அண்ணாதுரை ஐயங்கார் தான் உள்ளவான்னு சொல்லிட்டு ரொம்ப பரிவோட அன்போட பேசியிருக்காரு. இப்போ ஐயா அண்ணாதுரை கண்ணதாசன் அவருடைய நினைப்பு, வாலி வந்து மிகப்பெரிய கொடூரமானவர், அப்பாவுக்கு எதிரானவர் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா இல்லையா இத்தனை நாள், அப்படி இல்லை, அவ்வளோ இனிமையானவர் அப்படின்னு அவர் மேல இருந்த அந்த கருத்துக்கள்லாம் மாறி போய் அதுக்கப்புறம் இவருடைய ஐயா வாலி அவர்கள் இறக்குற காலம் வரைக்கும் அண்ணாதுரை கண்ணதாசன் அவர்கள் அவரை அடிக்கடி சந்திக்கிறதும் அவர்கிட்ட போயிட்டு ஆசீர்வாதம் வாங்குறதுமா நல்ல ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்காரு. அப்படி இந்த ரெண்டு பேரும் நல்ல ரிலேஷன்ஷிப்ல இருக்கும் பொழுது வாலி அவர்கள் தன்னுடைய மனதை திறந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதுதான் அப்போ வாலி அவர்கள் சினிமாக்குள்ள நுழைஞ்சு கடுமையான போராட்டத்தை சந்தித்துட்டு இருந்த வேலை ஒரு சில படங்களுக்கு பாடல் எழுதிட்டு அதுக்கப்புறம் வேற எந்த பாடல் வாய்ப்புகள் வராததுனால மதுரையில டிவிஎஸ் கம்பெனில போயிட்டு வேலைக்கு சேர்ந்துடலாம். அங்க அவருடைய கணேசன் சொல்லிட்டு ஒரு நண்பர் வந்து, நீ வந்துரு, உனக்கு மாசம் 2000 ரூபாய் சம்பளம் வாங்கி தந்துடுறேன், சினிமா வேணாம் அப்படின்னு சொன்ன உடனே இப்போ வாலி அவர்களும் இதுக்கப்புறம் நமக்கு சினிமா செட் ஆகாது, நம்ம போயிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்திருக்கிறார். அப்படி முடிவு எடுக்கப்பட்ட அந்த சூழல்ல தான் அன்னைக்கு பிபி ஸ்ரீனிவாஸ் அவர்கள் ஒரு படத்துல பாட்டு பாடி முடித்துட்டு இப்போ வாலி இருந்த ரூமுக்கு வந்துட்டு, நான் இன்னைக்கு ஒரு படத்துல பாட்டு பாடினேன், அந்த பாட்டு வந்து அவ்வளோ அற்புதமான பாட்டு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ வாலி அந்த பாட்டை பாடேன்னு சொல்ல பிபி ஸ்ரீனிவாஸ் அவர்கள் அந்த பாட்டை பாடியிருக்கிறாரு. அந்த பாடல் தான் இனிமே நமக்கு வாழ்ந்தாலும் செத்தாலும் தமிழ் சினிமா தான், நம்ம இங்கிருந்து மெட்ராஸ்ல இருந்து முயற்சி பண்றதுன்னு முடிவு எடுக்க வைத்த பாடல். அது என்ன பாடல் அப்படின்னா,
மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா, வாழ்க்கையில் நடுக்கமா? வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும்.
சுமைதாங்கி அப்படிங்கிறது தான் அந்த திரைப்படத்தோட பேரு. இந்த பாடலை இயற்றியவர் கவியரசர் கண்ணதாசன், இசை MS Viswanathan Ramamurthy அவர்கள், இதை பாடியவர் பிபி ஸ்ரீனிவாஸ். மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா, இதே சூழல்ல தான் இப்போ கவிஞர் வாலி வந்திருக்கிறாரு. இதை கேட்ட உடனே வாலி அவர்களுக்கு ஆமா, மயக்கம் கலக்கம், மனதுல ரொம்ப குழப்பமா தான் இருக்கேன், வாழ்க்கையில் நடுக்கமா தான் இருக்கேன், இப்ப நான் என்ன பண்றது அப்படின்னு அவர் மனதுல அந்த கேள்வி. இந்த கேள்விக்கு பதில் சொல்ற விதமா அடுத்து எழுதியிருக்கிறாரு. வாழ்க்கைன்னா ஆயிரம் இருக்கும், வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை. இப்போ வாலிக்கு தனக்கு யாரோ பதில் சொல்ற மாதிரியே இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணியிருக்காரு. சரி, என்ன பண்ண சொல்றீங்க அப்படின்னா, எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும், ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடு, நாளை பொழுதை இறைவனுக்கு அளித்து நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு, உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடு, மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா அப்படின்னு சொல்லி இந்த பாட்டை கேட்ட உடனே இப்போ வாலியவர்களுடைய மனதில் இருந்த 1000 கேள்விகளுக்கு பதில் சொன்ன மாதிரி அவருக்கு இனிமே சினிமா தான், எத்தனை துன்பம் வந்தாலும் நம்ம இங்க இருந்து அதுக்காக போராடுறது முயற்சி பண்ணுறதுன்னு முடிவெடுத்திருக்காரு வாலி. அப்படி முடிவெடுத்த வாலி தான் அதுக்கப்புறம் தமிழ் சினிமாவில் தனக்கு மிகப்பெரிய அங்கீகாரத்தை பெற்று இன்னைக்கு வரைக்கும் இந்த திரைப்பாடல்கள்ல நிறைய தலைவர்களை கவர்ந்த ஒரு வாலிப கவிஞர் வாலி அப்படிங்கிற அந்த புகழுக்கு உரியவரா மாறினார். இந்த இடத்துக்கு அவர் வந்ததுக்கு காரணம் கவியரசர் கண்ணதாசன். கவியரசர் கண்ணதாசன் வாலியருடைய இடத்தை தடுக்க நினைச்சிருந்தா ஆரம்பத்திலே தடுத்திருக்கலாம். ஆனா அப்படி தடுக்கலை அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணியிருக்கிறார் வாலி. அது மட்டும் இல்லாம நல்ல பாடல்கள் எழுதும் போதெல்லாம் என்னை வந்து அவர் அங்கீகாரம் கொடுத்து எனக்கு பிடித்த விஷயத்தை பரிசீலிச்சு என்னை வந்து உற்சாகப்படுத்துவார். அப்படி ஒரு அற்புதமான குணாதிசயம் உள்ளவர் தான் கவியரசர் கண்ணதாசன் அப்படின்னு சொல்லிட்டு வாலியை பதிவு பண்ணியிருக்கிறார். அப்படி கவியரசர் வந்து இடம் கொடுத்ததுனாலதான் வாலி அவர்களும் வளர்ந்திருக்கிறாரு. கவியரசர் கண்ணதாசனும் வாலியும் தமிழ் சினிமாவுடைய 90% பாடல்களை ரெண்டு பேருமே எழுதியிருக்காங்க. மீதமுள்ள 10% பாடல்களை தான் மற்ற கவிஞர்கள் எழுதுவாங்களாம். அந்த அளவுக்கு பிஸியா ரெண்டு பேருமே இருந்தது. கவியரசருக்கு எதிரான நிலைப்பாடு கொண்டிருந்த வாலி அவர்களும் அவருடைய வளர்வதற்கும் காரணமா கவியரசர் இருந்திருக்காரு அப்படிங்கிறது தொழில் போட்டிகள்ல இருக்கிறவங்களும் கடைபிடிக்க வேண்டிய மிகச்சிறந்த பண்பா பார்க்கப்படுது. கவியரசர் கண்ணதாசனுடைய வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு பாடலும் அற்புதம், அவருடைய குணங்கள் அற்புதமும் அற்புதம். பாடல் பிறந்த கதைகள் வந்து பொக்கிஷமோ பொக்கிஷம்னு சொல்லலாம். ஏன்னா கேட்க கேட்க அவருடைய வாழ்க்கை நமக்கு அவ்வளோ பெரிய அவ்வளோ பெரிய அனுபவத்தை தர்ற பாடமா இருக்குங்கிறத யாராலும் மறுக்க முடியாது. சரி, முறையே நம்ம தொடர்ச்சியாக இந்த மாதிரியான கவியரசர் kannadasan பத்தி நிறைய விஷயங்களை பார்த்துட்டு வர்றோம். தொடர்ச்சியாக நம்ம இன்னும் பார்ப்போம். கவிஞர் வாலியை பற்றியும் நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து இணைப்பில் இருப்போம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குமானால் இதை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நான் உங்கள் RS Raja. நன்றி, வணக்கம்.